அடிமை சாசனத்தை அமித்ஷாவிடம் ஒப்படைத்துவிட்ட அதிமுக எதை பற்றியும் கவலை கொள்ளவில்லை. பால்வாடி குழந்தைகளுக்கெல்லாம் பவள விழா கண்ட கட்சிகள் பதில் சொல்ல முடியாது. கொள்கை என்பது இடுப்பிலே கட்டிய வேட்டி, பதவி என்பது தோளிலே போட்ட துண்டு. வேட்டியா துண்டா என்று வருகின்ற போது கொள்கை சார்ந்த வேட்டி தான் முக்கியம். அவர்களை போன்றவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அரசியல் களத்தை நான் களங்கப்படுத்த விரும்பவில்லை. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இதுவரை சென்னை காணாத அளவிற்கு வருகின்ற 2 வார காலங்களில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 20க்கும் மேற்பட்ட திட்டங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கின்றார். இந்த திட்டங்கள் அனைத்தும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிந்தையில் உதித்திட்ட மகத்தான திட்டம். வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற மக்கள், வீட்டிலே நல்ல சூழல் இல்லாமல் படிப்பதற்கு வசதி இல்லாத சூழலே இருக்கின்ற மாணவ செல்வங்கள், அதே போல் வீட்டினுடைய சுப நிகழ்ச்சிகளுக்கு அதிக அளவு பொருளாதாரம் செலவிலே விழாக்களை நடத்த இயலாத இருக்கின்ற மக்கள், பள்ளிகள் தேவையான அளவு கட்டமைப்பு வசதி இல்லாததால் மாணவர்களுடைய படிப்பிலே தேர்ச்சி விகிதம் குறைவாக இருக்கின்ற சூழல் முழுவதுமாக அகற்றப்பட வேண்டும் என்ற நோக்கம். இப்படி பல்வேறு வகையான போக்குவரத்து கழகம் ஆரம்பிக்கப்பட்ட 50 ஆண்டுகள் நிறைவுறுகின்ற அந்த 50 ஆண்டை முன்னிட்டு போக்குவரத்து படிமனை புதிதாக கட்டுவித்தல், அதேபோல் விளையாட்டிற்கென்று விளையாட்டு மைதானங்களை உருவாக்குதல், அதேபோல் சலவை தொழிலாளிகளுக்கு நாம் உடுத்துகின்ற உடைகள் வெண்மையாக இருப்பதற்காக வேர்வை சிந்துகின்ற அந்த சலவை தொழிலாளருடைய சலவை கூடங்களை புதுப்பித்து கட்டுதல் என்று பல்வேறு திட்டங்கள், 20க்கும் மேற்பட்ட திட்டங்களை இந்த மாதம் 25ஆம் தேதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதற்குண்டான கள ஆய்வு பணியை இன்றைக்கு நானும் பெருநகரத்துடைய மேயர் அன்பிற்கினிய பெரியார் ராஜன் அவர்களும், சட்டப்பேரவை உறுப்பினர் தாயகம் கவி அவர்களும், இந்த மண்டல குழுவுடைய தலைவர் அன்பிற்கினிய சரிதா மகேஷ்குமார் அவர்களும், இந்த வட்டத்துடைய முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் அன்பிற்கினிய தமிழ்வேந்தன் புஷ்பராஜ் அவர்களும், எங்களுடைய சென்னை பெருநகரத்துடைய RTC Kaushik அவர்களும், ஒருங்கை மற்றும் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், மின்சாரத்துறை போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். இதற்குண்டான நல்லதொரு சூழல் 25ஆம் தேதிக்குள் இது மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படும்.
நேற்று வந்து திமுக கூட்டணியுடைய ஆர்ப்பாட்டத்துல CV Shanmugam என்ன சொல்றாரு, காந்தி பேர் இருந்தா என்ன, ராமர் பேர் இருந்தா என்ன, மக்கள் பயன்பாட்டுக்கு தானே இருக்கு, அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
அவர் கோட்சே பேர் வச்சா கூட கவலைப்பட மாட்டாரு. ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமா அடிமை சாசனத்தை அமித்ஷாவிடம் ஒப்படைத்து விட்ட அதிமுக எதை பற்றியும் கவலை கொள்ளவில்லை. அவர்கள் இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள்.
சேலத்துல நிர்வாகிகள் மாநாடு விஜய் சேலத்துல நிர்வாகிகள் மாநாடு விஜய் காவேரி.
நான் நடக்குது. அதுக்கு ஆதவ் அர்ஜுனா இருக்கு. திமுகவுக்கு வந்து 25 22% வாக்கு தான் இருக்கு தனித்து நின்னா, எங்களுக்கு 27% வாக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நான் ஏற்கனவே சொன்னேன், பால்வாடி குழந்தைகளுக்கெல்லாம் பவள விழா கண்ட கட்சிகள் பதில் சொல்ல முடியாது. இந்த இயக்கம் ஒரு எஃகு கோட்டை, ஆட்சி அதிகாரத்தை பற்றி கவலைப்படாத கோட்டை, கொள்கை கோட்பாடுகளுக்காக லட்சியங்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்லியது போல் எங்களுக்கு கொள்கை என்பது இடுப்பிலே கட்டிய வேட்டி, கொள்கை என்பது இடுப்பிலே கட்டிய வேட்டி, பதவி என்பது தோளிலே போட்ட துண்டு. வேட்டியா துண்டா என்று வருகின்ற போது கொள்கை சார்ந்த வேட்டி தான் முக்கியம். அவர்களை போன்றவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி அரசியல் களத்தை நான் களங்கப்படுத்த விரும்பவில்லை.
Okay sir.